வணக்கம் அன்பு நண்பர்களே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இந்த பஞ்சாலை, தறி மற்றும் நூற்பாலை, விசைத்தறி இந்த மாதிரி வந்து செய்கிறவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குங்கிறது நம்ம ஒரு சின்ன பார்வை பார்க்க போகிறோம். சரிங்களா? லக்னம் வந்து நமக்கு துலாம் லக்னமாகி லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல கடக ராசியில் சனியினுடைய நவாம்சத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது இவர்களுக்கு இந்த விசைத்தறி, பஞ்சாலை இந்த மாதிரி பணிகளில் வந்து உயர்ந்த லெவலில் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகர். ஏன்னா ஒரு பஞ்சாலை வைக்கிறது, நூற்பாலை வைக்கிறது, தறி வந்து விசைத்தறி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 50 தறி 100 தறி வச்சுருக்கிறது, விசைத்தறியும் அதே மாதிரி தான் நிறையா பணியாட்களை கொண்டு வேலை செய்யக்கூடிய அமைப்புலாம் இந்த ஜாதகருக்கு ஏற்படும். சரிங்களா? அதே வந்து அந்த துறைகளில் வேலைக்கு போகிற அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே வந்து மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடமான மகரத்தில் சனி இருந்து அவர் வந்து திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த விஷயங்களில் வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். இதுக்கு வந்து செவ்வாயினுடைய பார்வை ரொம்ப முக்கியம். செவ்வாய் வந்து பலமாக இருக்கிறத வச்சு தான் இதனுடைய பிரதிபலிப்பு சிறப்பாக இருக்கும். அந்த பார்வை பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் வந்து மேஷராசியிலிருந்து தன்னுடைய 4ஆம் பார்வையாக கடகத்தை பார்க்கும் பொழுது அவர் வந்து நல்ல ஒரு எல்லாத்துக்கும் வேலை கொடுக்குற மாதிரியும் பல நிறுவனங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதக ரீதியில் இருக்குது. அதே வந்து துலாமில் வந்து செவ்வாய் இருக்க தனது 4ஆம் பார்வையாக சனியை பார்க்கும் பொழுது இந்த பார்வையினுடைய சிறப்பில் வந்து அவங்க வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு வந்து சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பயன்படுத்தி உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குதா, நாம் பின்னொரு காலத்தில் இந்த ஃபீல்டுக்கு போனால் அது எஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.